சொல்லணும். சரியா? சொல்லுங்க பார்ப்போம். சப்போட்டா கிடையாது. No, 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 no. அந்த பழம் கிடையாது. கரெக்டாக சொல்லணும். சொல்லலைன்னா உங்கள் பேர் சொல்லணும். சரியா? தியா இருக்கியாடா? வணக்கம் சொல்கிறாப்புல கேடி. கிரணி பழமா? இல்லை. இங்கிட்டு படுங்க, நான் இப்படி தானே போட்டிருக்கேன். கிரணி பழம்லாம் கிடையாது. சொல்லுங்கள் கரெக்டாக. பகல் தான். No, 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 no. கிருணி பழம் கிடையாது, மாதுளை பழம் கிடையாது. No, no, no. தியா, உனக்கு தெரியுமா? கரெக்டாக சொல்லு தம்பி. கிடையாது. No, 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 no. சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு. இது என்ன பழம் சொல்லு தம்பி. கத்தாழை பழமா? எரும மாடு, எரும மாடு. இதை பார்த்தா உனக்கு கத்தாழை மாதிரியா இருக்கு? ம், கத்தாழை எப்படியா இருக்கும்? அடிக்காத தம்பி ஓவரா. கேடி, நடிக்காத கேடி. கத்தாழை பழமாக்கும். ம்.
No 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 no. Light அமுத்திட்டு படுங்க. சப்போட்டா பழம்தான். இல்லை, அப்போ உங்கள் பேரை சொல்லணும். சரியா? அக்கா சொல்லுவேன் என்ன பழம்னு. உங்களால் கண்டுபிடிக்க முடியலை. அக்கா பேரை சொல்லுவேன். இது என்ன பேருன்னு நான் சொல்லுவேன். உங்கள் பேரை சொல்லணும். சரியா? சொல்லுவீங்களா? சரின்னு சொல்லுங்கள். அக்கா என்ன பழம் சொல்கிறேன். சப்போட்டா பழம் கிடையாது. என்ன பழம்? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். என்ன பழம்? சப்போட்டா பழம் கிடையாது. அதே படுங்கன்றேன். ம். எதுல? ஆட்டுப்பால் ஊத்து. ஆட்டுப்பால் ஊத்து. சரி, இவ்வளோ சூடாக இருக்கு. சரிப்பா. ம். குடிக்கா பழம். குடிக்கா பழமும் இல்லை. No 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 no. அக்கா சொல்லுவேன் இது என்ன பழம்னு.